ප්‍රේමවන්තයනි,
பிரியமானவர்களே,
ජාකෝබ පළවෙනි පරිච්ඡේදයේ 12 වෙනි වචනය.
யாக்கோபு முதலாம் அதிகாரம் 12வது வசனம்.
150කට වැඩි තැනේදී වාසනාවන්තයෝ නැත්නම් භාග්‍යවන්තයෝ කියා ලියා තිබෙනවා.
150க்கு மேற்பட்ட இடங்களிலே பாக்கியம் உள்ளவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
දෙවියන් වහන්සේව සැබෑවින් සොයන්නෝ භාග්‍යවන්තයෝ.
தேவனை உண்மையாய் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
දෙවියන් වහන්සේට බය වෙන්නෝ භාග්‍යවන්තයෝ.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
දෙවියන් වහන්සේ ඉදිරියෙන් වැඳ වැටෙන්නෝ භාග්‍යවන්තයෝ.
தேவனுக்கு முன்பதாய் அவரை வணங்குகிறவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.
කියා භාග්‍යවන්තයෝ නැත්නම් වාසනාවන්තයෝ ගැන බොහෝ දේවල් ලියලා තිබෙනවා.
இப்படி பாக்கியம் உள்ளவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அநேக இடங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது.
අද මනුෂ්‍යයන්ට හොඳ දේ ආවොත්, හොඳට එක්කෙනෙක් ගැන කතා කරුවොත් සතුටෙයි.
இன்று மனுஷன் தன்னை குறித்து நல்லதாய் பேசினால் சந்தோஷப்படுவான்.
හොඳ දේවල් වුණොත් සතුටු වෙනවා. එහෙමයි මනුෂ්‍යයන්ගේ හදවත තිබෙන්නේ.
நல்லது நடந்தால் சந்தோஷப்படுவார்கள். இதுதான் மனிதனுக்கு இருக்கின்ற இருதயம்.
අසෝබන දේවල්, දුක්මත් දේවල්, නැත්නම් පීඩා සහිත දේවල් එන විට කවුද සතුටෙන් ඉන්න පුළුවන්?
துக்கமான காரியங்கள், போராட்டமான காரியங்கள் வரும் பொழுது யார் சந்தோஷமாயிருப்பார்கள்?
දෙවියන් වහන්සේ මනුෂ්‍යයාට සම්බන්ධ වෙන විට
தேவன் மனிதனோடு கூட தொடர்பு கொள்ளும் பொழுது
සතුටු හොඳ දේවල්, යහපත් අවංක දේවල්ට විතරයි කියලා ලියලා නෑ.
நல்லது நன்மையானதா என்று மாத்திரம் எழுதப்படவில்லை.
අසෝබන දේවල් එන විට
அசோபமான காரியங்கள் நடக்கும் பொழுது
දෙවියන් වහන්සේ සමහර තැන්වල ඔවුන්ව වාසනාවන්තයන් කියලා කියනවා.
தேவன் அவர்களை பார்த்து பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லுகிறார்.
උදාහරණයට උන්වහන්සේ කන්ද උඩ දේශනා කරන විට
உதாரணத்துக்கு அவர் மலை பிரசங்கம் பண்ணும் பொழுது
උන්වහන්සේ කිව්වා දුක් වෙන අය වාසනාවන්තයෝ.
அவர் சொல்லுகிறார், துன்பப்படுகிறவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.
ඒ කොහොමද එහෙම කියන්න පුළුවන්?
எப்படி அது சொல்ல முடியும்?
උන්වහන්සේ ඉදිරියෙන් දුක සතුට වෙනස්කමක් නෑ.
அவருக்கு முன்பதாக துக்கம் சந்தோஷம் என்று வேறுபாடு இல்லை.
උන්වහන්සේ මනුෂ්‍යයන්ට තබා තිබෙනා වූ ප්‍රේමය ඉතා උපරිම ප්‍රේමය.
அவர் மனிதன் மீது வைத்திருக்கின்றதான அன்பு மிகவும் மேன்மையான அன்பு, உன்னதமான அன்பு,
උතුම් ප්‍රේමය. ඉතා පරිශුද්ධ ප්‍රේමය.
மிகவும் பரிசுத்தமுள்ள அன்பு.
ඒ නිසා උන්වහන්සේ සලකන්නේ මගේ පුතා මගේ දුව දුක එන විට වෙනස් වෙයි, සතුටු වෙන විට වෙනස් වෙයි කියලා. දුක සතුට කියලා මනුෂ්‍යයන් භුක්ති විඳින දේවල්, මූණ දෙන දේවල් උන්වහන්සේ ලොකු දෙයක් නොවෙයි.
அவருக்கு முன்பதாக அவர் பெரிதாக எண்ணுவதில்லை. என் மகன் துக்கப்படுகிறான், என் மகன் சந்தோஷப்படுகிறான் என்று துக்கத்துக்கும் சந்தோஷத்துக்கும் அவர் வேறுபாடுகளை பார்ப்பதில்லை.
උන්වහන්සේ බලාපොරොත්තු වෙන්නේ මක්ද?
அவர் எதை எதிர்பார்க்கிறார்?
මගේ පුතා මගේ ප්‍රේමය වටහාගෙන ඉන්න නිසා.
என் மகன் என் அன்பை புரிந்திருக்கிறபடியால்,
මගේ දුව මගේ ප්‍රේමය වටහා ඉන්න නිසා.
என் மகள் என் அன்பை புரிந்திருக்கிறபடியால்,
දුක ආවත් ඔහු මා සමග ඉඳී,
துக்கம் வந்தாலும் என்னோடு கூட இருப்பான்,
සතුටෙන් හිටියාත් ඔහු මා සමග ඉඳී.
சந்தோஷமாயிருந்தாலும் என்னோடு கூட இரு.
ඒකෙන් එක වචනයක් තමයි යාකෝබ පළවෙනි පරිච්ඡේදයේ 12 වෙනි වචනය.
அதிலே ஒரு வசனம் தான் யாக்கோபு முதலாம் அதிகாரம் 12வது வசனம்.
ජාකෝබ පළවෙනි පරිච්ඡේදයෙන් 12 වෙනි වචනය.
யாக்கோபு முதலாம் அதிகாரம் 12வது வசனம்.
උන්වහන්සේ මෙසේ මෙහෙම කියනවා.
அவர் இப்படி சொல்லுகிறார்,
උපද්‍රවය භුක්ති විඳින්නා පීඩාව දරන්නා වාසනාවන්තය.
பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
උපද්‍රවය විඳින මනුෂ්‍යයා දුක් සහිත මනුෂ්‍ය කියලා කියන්න පුළුවන්.
பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார்.
துக்கப்படுகிறவன் என்று சொல்லலாம்.
දුකටපත් වෙන කෙනෙක් කියලා කියන්න පුළුවන්.
உபத்திரவத்தை சகிக்கிற மனுஷன் சாபம் பெற்றவன் என்று சொல்லலாம்.
පීඩාව දරා ගන්න මිනිසයා, විඳින මිනිසයා සාපලත්තෙක් කියලා කියන්න පුළුවන්.
உபத்திரவம் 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 எந்த நாளும் இவனுடைய வாழ்க்கையே ஒரு நசல் என்று சொல்லலாம்.
පීඩාව පීඩාව මොහුගේ ජීවිතයම මූසලකමක් කියලා කියන්න පුළුවන්.
அப்படிதான் உலகம் சொல்லும்.
මේ වගේ තමයි ලෝකය කියන්නේ.
ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உபத்திரவத்தை சகிக்கிற மனுஷன் பாக்கியவானா.
නමුත් දෙවියන් වහන්සේ කියනවා පරීක්ෂාව ඉවසන මිනිසයා වාසනාවන්තයෙක්.
ஆகவே இனி உபத்திரவத்தை ஏளனமாய் பேசாதிருங்கள்.
ඒ නිසා තවත් මේ උපද්‍රව ගැන
ஏன் கர்த்தர் உபத்திரவம் தந்தார் என்று கேட்காதிருங்கள்.
ඇයි දෙවියන් වහන්සේ මේ පරීක්ෂාව මට අනුමත කළේ කියලා ප්‍රශ්න කරන්න එපා.
ஐயோ, என் வாழ்க்கையில ஏன் ஒவ்வொரு நாளும் வேதனையும் உபத்திரவமும்?
ඇයි මගේ ජීවිතයේදී හැමදාම මේ උපද්‍රවය වේදනාව?
முறுமுறுக்காதிருங்கள்.
කොඳුරන්න එපා.
என் வாழ்க்கையிலே நான் கண்டது எல்லாம் 100க்கு 90% சோதனையும் உபத்திரவமும் கண்ணீரும் என்று புலம்பாதிருங்கள்.
මගේ ජීවිතේ 90%ක්මම වින්දේ දුක උපද්‍රවය කඳුල කියලා මේ වගේ වැළපෙන්න එපා.
ஆண்டவர் சொல்லுகிறார், உபத்திரவத்தை சகிக்கிற மனுஷன் பாக்கியவானா.
දෙවියන් වහන්සේ කියනවා පරීක්ෂාව ඉවසන මනුස්සයා වාසනාවන්තයෙක් කියලා.
පරීක්ෂාව විඳින දරා ගන්න මනුෂ්‍ය වාසනාවන්තයන් කියලා උන්වහන්සේ කියනවා.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அவர் சொல்லுகிறார்.
එහෙමනම් ඔබට පරීක්ෂාව එනවා නම්
அப்படி என்றால் உங்களுக்கு சோதனை வரும் என்றால்
බය වෙලා දුවන්න කියලා උන්වහන්සේ කිව්වේ නෑ.
பயந்து ஓடும்படி அவர் சொல்லவில்லை.
ගිහලා හැංගී දුක් වීගෙන අඬාගෙන ඉන්න කියලා කිව්වේ නෑ.
ஒளிந்து துக்கப்பட்டு அழுது கொண்டு இரு என்று சொல்லவில்லை.
එහෙම ඔබ ජීවිතය ගත කරගෙන ඉන්නවාද?
அப்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
දෙවියන් වහන්සේ ස්වර්ගයෙන් සිට මොකද ඔබට කියන්නේ?
தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்?
මගේ පුතේ, මගේ දුවේ, ඔබ වාසනාවන්තයෙක්.
என் மகனே, என் மகளே, நீ பாக்கியம் உள்ளவர்கள், நீ பாக்கியவதி,
ඔබ වාසනාවන්තියේ. නොකැළඹෙන්න.
கலங்காதிரு, கலங்காதிரு,
නොකැළඹෙන්න. ඔබ වාසනාවන්තයෙක් කියලා කියනවා.
நீ பாக்கியம் உள்ளவன் என்று அவர் சொல்லுகிறார்.
ඒ නිසා පරීක්ෂාව පීඩාව බලලා කොඳුරන්නට වඩා
ஆகவே இந்த போராட்டங்கள், பாடுகள் என்று முறுமுறுக்கிறதை விட,
මාගේ දෙවියන් වහන්සේ මට කියා තියෙනවා මම වාසනාවන්තයෙක්.
என் தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார், நான் பாக்கியம் உள்ளவன்.
උන්වහන්සේ ඒක බලාගෙන ඉන්න නිසායි උන්වහන්සේම කියන්නේ.
அவர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறபடியால் தான் அவர் சொல்லுகிறார்.
ඔබ කවුරු නෑ කියලා ඔබගේ අම්මා ගාව දුවන විට, ඔබගේ පියා ගැන දුවන විට
நீ உனக்கு யாரும் இல்லை என்று உன் அம்மாவினிடத்திலே அப்பாவினிடத்திலே ஓடி போகும் பொழுது என்ன சொல்லுவார்கள்?
ඔබ මොකද කියන්නේ? මම ඉන්නවා.
நான் இருக்கிறேன், நான் உன் அப்பா,
මම ඔබගේ තාත්තා. Don't worry, I'm your father.
கலங்காதே, கவலைப்படாதே, நான் உன் அப்பா, கவலைப்படாதே, நான் உன் அம்மா, நான் உனக்காய் இருக்கிறேன், நான் உனக்காய் பேசுகிறேன்.
Don't worry, I'm your mother. I am there for you. I will look after you. அன்பான ஒரு புருஷனிடம் போய் பொழுது சொல்லும் பொழுது என்ன சொல்லுவார்?
ප්‍රේමණීය සැමියෙක් ළඟට ගිහලා කියද්ද ඔහු කියයි.
எல்கானா அப்படி சொன்னான்.
එල්කානා ඒ වගේ කිව්වා.
அன்னாள் அழும் பொழுது சொன்னான், அன்னாளே ஏன் அழுகிறாய்?
අන්න අඬද්දි කියනවා, අண்ணා නුඹ ඇයි අඬන්නේ?
நான் உனக்கு இருக்கிறேன் அல்லவா?
මම නුඹට ඉන්නවා නේද?
இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா?
අද අපි මෙහෙම ඉන්නවාද?
அழுதா இதுதான் சான்ஸ் நீ அழ வைத்து கொண்டே இருக்கிறோமா?
අඬනවා නම් මේක තමයි අවස්ථාවක් කියලා තවත් අඬවනවාද?
இவனோட வாய்க்கு இன்னும் அழட்டும், இன்னும் அழ வைப்போம்.
තවත් අඬපු දෙන්න. තවත් අපි අඬවමු.
அதே போல சில மனைவிகள் அவன் புருஷன் அழுறாண்டு இன்னும் அழ வைத்து கொண்டே இருக்கிறீர்களா?
සමහර භාර්යාවෝ සැමියා අඬනවා කියලා තවත් ඔබ අඬවනවාද?
இல்லை, அவன் அதிக கஷ்டத்தை கண்டதினால் அழுகிறான், நான் ஆறுதலாய் இருக்கட்டும் என்று ஆறுதலாய் இருக்கிறீர்களா?
ගොඩක් දුක දැකපු නිසා ඇය අඬනවා කියලා ඇයට ඔබ සැනසීමක් වෙනවාද?
சிந்திப்போம், செயல்படுவோம், எங்கள் நிலைமையை உணர்வோம்.
කල්පනා කරමු, ක්‍රියා කරමු. අපගේ තත්ත්වය වටහා ගනිමු.
எல்கானா சொன்னான் மனைவியை பார்த்து,
එල්කානා තමාගේ භාර්යාව දිහා බලලා කියනවා,
10 பிள்ளைகளை விட நான் உனக்கு இருக்கிறேன் அல்லவா?
දරුවන් 10 දෙනෙකුට වඩා මම ඔබට ඉන්නවානේ.
அப்படி புருஷனும் மனைவியும் ஆறுதலாய் இருக்கிறீர்களா ஒருவருக்கொருவர்?
මේ වගේ සැමියා භාර්යාව එකිනෙකාට ඔබ සැනසීමක් වෙලා තිබෙනවාද?
இல்லை சோதனை போராட்டங்களிலே விட்டு விடுகிறோமா?
නැත්නම් පරීක්ෂාවල් පොර බැඳීම පැමිණෙද්දී අත්හරිනවාද?
வசனம் பேசுகிறது, வசனம் பேசுகிறது.
වචනය කතා කරනවා. වචනය කතා කරනවා.
சில பெற்றோர் அழுவார்கள், சில பிள்ளைகள் சொல்லுவார்கள், அம்மா அழாதீங்க, அப்பா அழாதீங்க, நாங்க இருக்கிறோம் தானே.
සමහර දෙමව්පියෝ අඬනවා. සමහර දරුවෝ කියනවා, අම්මේ අඬන්න එපා, තාත්තේ අඬන්න එපා, අපි ඉන්නවා නේද?
அந்த வார்த்தையை அவருடைய கண்ணீரை துடைத்து விடும் அல்லவா?
මේ වචනවල ඔවුන්ගේ කඳුල පිසදමනවා නේද?
அப்படிதான் ஆண்டவர் உபத்திரவப்படுகிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள்.
මේ වගේ තමයි දෙවියන් වහන්සේ පරීක්ෂාව විඳින අය දිහා බලලා කියනවා, ඔබලා වාසනාවන්තයෝ.
அழுது அழுது உருண்டு புறம்பாத, தலானியை கட்டிப்பிடித்து கொண்டு அழாதே,
අඬලා අඬලා වැළපෙන්න එපා කියලා උන්වහන්සේ කියනවා.
வீடு வீடா போய் புலம்பாதே,
ගෙවල් ගානේ ගිහිලා වැළපෙන්න එපා.
நீ பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லுகிறதினால் அந்த உபத்திரவத்தின் அன்பு உபத்திரவத்தின் இடையிலே அவருடைய அன்பை பாருங்கள்.
ඔබ වාසනාවන්තයෙක්. වාසනාවන්තයා කියලා උන්වහන්සේ කියද්දී ඒ පීඩාවේ මොහොතේදී උන්වහන්සේගේ ප්‍රේමය සිහි කරන්න.
வாசியுங்க.
කියවන්න.
පරීක්ෂාව ඉවසන මනුෂ්‍යයා
පරීක්ෂාව ඉවසන මනුස්සයා වාසනාවන්තයෙක්ය.
වාසනාවන්තයෙක්ය. මක්නිසාද ඔහු ඒත්තු ගනු ලැබූ කල තමන්ට ප්‍රේම කරන්නවුන්ට
මක්නිසාද ඔහු ඒත්තු ගනු ලැබූ කල තමාන්ට ප්‍රේම කරන්නවුන්ට
ස්වාමින් වහන්සේ විසින් පොරොන්දු වුණා වූ
ස්වාමින් වහන්සේට පොරොන්දු වුණා වූ
ජීවනය නම් ඔටුන්න ලබන්නේය.
ජීවනය නම් ඔටුන්න ලබන්නේය.